ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கவலைகள் அனைத்திற்கும், உன்னுடைய துன்பங்கள் அனைத்திற்கும், உன்னுடைய மனக்குழப்பங்கள் அனைத்திற்கும் நான் விடை கொடுக்கின்றேன். அனைத்திற்கும் முடிவு கட்டுகிறேன். அதுவரை நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. நான் இருக்கும் வரை உனக்கு எதுவும் ஆகாது. உன்னுடைய மனதில் கோபம், ஆதங்கம், வெறுப்பு என எல்லா சுமைகளையும் சுமந்து கொண்டு ஏன் இப்படி நிம்மதியை இழந்து கொண்டிருக்கின்றாய்? ஒரு நிமிடம் உன் மனதை அமைதிப்படுத்தப் போகிறாய். உன்னை அழுத்தும் அனைத்தையும் அறிந்தவன் நான். நான் உன் மனதிலும் உன் உலகத்திலும் உனக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் எப்படி வெறுமையாய் நின்று கொண்டிருப்பேன்? கையில் சூடுபட்டாலே தாங்காத உன் மனம் கொதிக்கின்றது இப்பொழுது. உன் மனதில் ஓடும் எதிர்மறை எண்ணங்கள் உன்னை வலுவிழக்கச் செய்கின்றது. உன்னுடைய மனதில் பலமில்லாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் மனதிலுள்ள குமுறலும் நான் நன்கு அறிந்திருக்கின்றேன். ஏன் எனக்கு இவ்வளவும் கஷ்டத்தை தருகின்றாய் அப்பா? எனக்கு எதற்காக இந்த பயத்தை கொடுக்கின்றாய்? ஏன் எனக்கு இவ்வளவு கவலைகளை கொடுக்கின்றாய் என்று என்னிடம் கேள்வி மேல் கேள்வியாக எழுப்பிக் கொண்டே இருக்கின்றாய். கஷ்டம் யாருக்கு இல்லை? படைத்து காக்கும் இறைவனுக்குமே கஷ்டம் இருக்கின்றது. நீ முந்தைய கர்ம வினையால் அவதிப்படும் போது, என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் போது, யாகத்தில் எரிகின்ற தீ போல உன் கர்ம வினைகளை எரித்து விடுகிறேன் நான். என் நாமமே உனக்கு பாதுகாப்பு கவசமாய் இருக்கும். அதை தாண்டி வேறு எதுவுமே உன்னை தீண்டாது. முட்களால் குத்தி காயப்பட்டு உன் பாதம் இனிமேல் மலர் மேல் நடக்கப் போகின்றது. நீ இப்போது ஒரு காரியத்திற்காக போகப் போகிறாய் என்றால் உனக்கு முன்னரே சென்று உன் தேவைகளை பூர்த்தி செய்து அந்த காரியத்தை முடித்து வைக்க நான் இருப்பேன் அங்கு. அதனால் நீ மகுடமாய் உயரப்போகும் காலம் வந்துவிட்டது. நீ தேடிய அலைந்தது எல்லாமே இனிமேல் உன் கையில் வந்து சேரப்போகின்றது. நீ எதற்கும் பயப்படாதே, எதற்கும் இனி கலங்காதே. எப்போதும் உன் கூடவே நான் இருந்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய சந்தோஷத்தில்தான் என்னுடைய முழுமையான சந்தோஷம் இருக்கிறது. அழுகையில் என்னுடைய கண்ணீர் இருக்கிறது. உன்னுடைய கோபத்தில் உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பும் எனக்கு இருக்கின்றது. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக உன்னை வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. நல்லது உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. உன்னுடைய அவமானங்களை, கவலைகளை, துக்கங்களை, தோல்விகளை முழுவதுமே நீ துடைத்தெறிந்து நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் தந்தருளக்கூடியவன் நான் என்பதை நம்பு. ஒரு நாளில் ஒரு முறையாவது என்னுடைய நாமத்தைச் சொல், அப்பா என்று கூப்பிடு. உன்னுடைய வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும்மாற்றங்களையும் தந்தருளக்கூடியவன் நான் மட்டும்தான் என்பதை நீ நம்ப வேண்டும்.